என்னை நீங்கள் உயிரை விட அதிகமாக நேசிக்க வேண்டும், நான் தான் உங்களுக்கு தலைவன், இப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சிறப்புகளை சொன்னாங்களே, இது தற்பெருமையா? சொல்லுங்க, இது தற்பெருமையா? தற்பெருமையா? அது சத்தியமா இல்ல. ஏன் அன இப்னு அப்துல் முத்தலிப்னு ஒரு இதுல சொல்றாங்க, நான் அப்துல் முத்தலிபின் மகனாக்கும் அப்படின்னு சொல்லும்போது லா ஃபக்ர, பெருமை இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்துறாங்க. ஆனா இதையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படையா சொல்றாங்க. இத்தனைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவை பற்றி பேசுவதாக இருந்தால் அல்லாஹ் அக்பர் பேசிக்கொண்டே போகலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்காக பிறர் எழுந்து நிற்பதை விரும்பாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது ஒருவர் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கையை கொடுத்தால், கையை குலுக்குவதற்காக கை கொடுத்தால், கொடுத்தவர் கையை எடுக்காதவரை அல்லாஹ்வின் தூதர் கையை எடுக்காத அளவிற்கு பணிவின் சிகரமாய் வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அஃதலியத், தான் தான் சிறந்தவர் என்பதை இந்த சமூகத்திற்கு சொல்ல வேண்டும் என்போது அதை தயங்காமல் மயங்காமல் சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னை நேசிப்பதற்குரிய ஒரு வழி இந்த எனக்கு பிறந்த தினம் கொண்டாடுவது, இதை நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு சொல்வதற்கு அனுமதி இருந்தா சொல்லாம விட்டுருப்பாங்களா? அப்ப அல்லாஹ்வின் தூதர் தம்முடைய சிறப்பை தான் இந்த சமூகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பது அல்லாஹ்வின் ஆணை. அதனாலதான் சொன்னாங்க, தாம் தன்னை உயிரை விட நீங்கள். அதனாலதான் உமர் நாள் பக்கத்துல இருக்கும்போது கேஷுவலா கேட்கிறாங்க, உமர் என்னை நீ நேசிக்கிறீங்களா? ஆமா உங்களை நேசிக்கிறேன். எப்படி உங்களுடைய உயிரை விட மேலா நேசிக்கிறீங்களா? இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே. அவங்க மனசுல உள்ளதை டான்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அப்படியெல்லாம் வெளிப்படையாக பிராங்காக இந்த உலகத்தில் அவ்வளவு சீக்கிரம் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. மனதில் நினைப்பதையெல்லாம் வெளியே சொன்னால் நிறைய பேருக்கு வேலையே போயிடும், நிறைய பேருக்கு வாழ்க்கையே போயிடும். மனதில் நினைக்கிற எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யறது இல்ல, வெளியே சொல்ல மாட்டோம். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி உலமாக்கள் எழுதுவார்கள், அவர் நாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஆமாமில் ஆமாமை தவிர வேற தாண்டி இருக்காது. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ விஷயம் ஆமான்னு சொல்றதெல்லாம் ஆமாவா இருக்கா? மனைவி டீ போட்டு கையில கொடுப்பாங்க, நல்லா இருக்கான்னு கேட்கும்போது நம்ம என்ன சொல்றோம்? ஆமா ஆமா அப்படிங்கிறோம். ஆனா அந்த ஆமாவிற்குள் ஆமா மட்டும் இருப்பதில்லை, அதையும் தாண்டி சில விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு வெளியே போலாமா வேணாம் அப்படின்னு நம்ம சொல்றோம், லா அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அந்த லால லா மட்டும் இருக்காது, வேற சில லா பாயிண்ட்லாம் இருக்காது, அப்படிதானே? ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த எஸ் தாண்டி ஒண்ணு நீங்க கண்டுபிடிக்க முடியாது, நோவை தாண்டி ஒண்ணு கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் அவங்க பிராங்கா சொன்னாங்க, இல்லை அல்லாஹ்வின் தூதரே, என் உயிருக்கு அப்புறம் தான் நீங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விட பிராங்கா சொல்றாங்க, no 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 no, உன் உயிரை விட மேலாக என்னை நேசிக்காதவரை நீ ஈமான் கொண்டாக முடியாதுன்னு. அப்ப இவ்வளவு வெளிப்படையாக தான் நேசிக்கப்படுவதை தயக்கமே இல்லாமல் மயக்கமே இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சந்தர்ப்பங்களில் சொல்லி இருக்கும் போது என்னை நேசிப்பதற்குரிய ஒரு வழி நான் பிறந்த தினத்தை கொண்டாடுங்கள் என்று ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலைங்கிறத ஒரு ஒரு பாயிண்டையாவது சிந்தியுங்கள் சகோதரர்கள். இவ்வளவு நேரம் நாங்க அடுக்கின எல்லாத்தையும் நீங்க கேட்காட்டாலும் பரவாயில்ல, இந்த ஒரே ஒரு விஷயத்தையாவது என்ன செய்யுங்க, சிந்தித்து பாருங்கள்.